வா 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 வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி. என்ன வேணும் சொல்லம்மா எடுத்து வைக்கிறேன் நானம்மா, என்ன வேணும் சொல்லம்மா எடுத்து வைக்கிறேன் நானம்மா. பழத்தை எடுத்து வச்சேனே பசியை ஆத்தி கொள்ளம்மா, பழத்தை எடுத்து வச்சேனே பசியை ஆத்தி கொள்ளம்மா. வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி, படைய நடத்தும் வராகி நிறைய எடுத்து தின்னம்மா, படைய நடத்தும் வராகி நிறைய எடுத்து தின்னம்மா. அடுத்த சண்டையும் இருக்கம்மா அதிகமாக தின்னம்மா, அடுத்த சண்டையும் இருக்கம்மா அதிகமாக தின்னம்மா. வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி. உன் கண்ணை மூட வேண்டாமே காவலுக்கு நீதானே, கண்ணை மூட வேண்டாமே என் காவலுக்கு நீதானே. பொன்னே மணியே என்று நானும் போற்றி பாடி நின்னேனே, பொன்னே மணியே என்று நானும் போற்றி பாடி நின்னேனே. வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி. கொடுமையத்தான் பொழந்து வைக்க கையில் ஒரு கொடாலி, கொடுமையத்தான் பொழந்து வைக்க கையில் ஒரு கொடாலி. வச்சு இருக்கும் உலக்கையும் குத்தி அடிக்கும் பாவத்தை, நீ வச்சு இருக்கும் உலக்கையும் குத்தி அடிக்கும் பாவத்தை, குத்தி அடிக்கும் பாவத்தை. வந்திடு வந்திடு வராகி, வந்திடு வந்திடு வராகி. நீ எத்தனை கோலம் எடுத்தாலும் எங்க குறை இது பாவந்தான், எத்தனை கோலம் எடுத்தாலும் எங்க குறை இது பாவந்தான். புதுசா ஒரு கோலம் எடுத்து புறப்படமா நீயுந்தான், புதுசா ஒரு கோலம் எடுத்து புறப்படமா நீயுந்தான், புறப்படமா நீயுந்தான். வந்திடு வந்திடு வராகி, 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 வந்திடு வந்திடு வராகி. வா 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 வந்திடு வந்திடு வராகி, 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 வந்திடு வந்திடு வராகி.